காலை வணக்கம் மாணவர்களே. பசு மாடுகள்லாம் வந்து அசை போடுதுன்றாங்கல்ல, அசை போடுது. ஏன் அசை போடுது? அதுக்கான காரணம் என்ன? கடவுள் ஏன் அதுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா, பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி இந்த மிருகங்கள் ஈஸியாக வேட்டையாடப்பட்டு இதர மிருகங்கள் ஆடப்பட்டு, அதனால் அதுங்க என்ன பண்ணுமா, வேக வேகமாக துண்ணி முழுங்கிட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டு அசை போட்டு தின்னுமா, செரிக்க வைக்குமா. அதனால தான் அதுங்களுக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது என்னென்னா, இப்போ காக்கா கூட அப்படி தான் செய்வான். உணவை எடுத்துன்னு போய் ஒளிச்சு வச்சுக்கிட்டு பொறுமையாக தின்னுமா. அதனால் இந்த மாதிரி அசை போடுற மிருகங்களுக்கு பேர் வந்து ரெமினன்ட்ஸ். அந்த வந்து அதுக்கு இயற்கையாகவே சில மிருகங்களுக்கு வந்து 4 இரைப்பை இருக்குமா. இந்த மாதிரி உணவை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து அரைச்சதை வந்து செரிக்க வைக்கிறதுக்கு. அதனால் அந்த மாதிரி ஒரு வசதி கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்லப்படுகிறது. காலை வணக்கம்.